வருஷத்துல 365 நாளுமே சுமங்கலியா இருக்க மாரியம்மன் தான் நம்ம வண்ணாம்பட்டியில இருக்க தீர்க்க சுமங்கலி மாரியம்மன். எல்லா அம்மன் திருவிழாக்கள்லையும் பார்த்தீங்கன்னா அம்மனோட கணவர்மார்களை எடுத்துட்டு வந்து பூஜை புனஸ்காரம்லாம் செஞ்சுட்டு திருவிழாவில் சிறப்பாக முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆறு, குளம், ஏரி இது போன்ற நீர்நிலைகளை கொண்டு விட்டுருவாங்க. ஆனா நம்ம வண்ணாம்பட்டி தீர்க்க சுமங்கலி மாரியம்மன் கோயில்ல மட்டும்தான் அம்மன் 365 நாளுமே சுமங்கலியாவே இருப்பாங்களாம். மேலும் ஒரு சிறப்பா அம்மனுக்கு திரையிடாம அம்மன் எப்பவுமே அவங்க கணவனை பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். அம்மனுக்கு நித்திய சுமங்கலியை அபிஷேகம் செய்யப்படுறதுனால அம்மன் எப்பவுமே சுமங்கலியாவே இருப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் மேலும் மேலும் சிறப்பாக கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு எந்த திசையில இருந்து பார்த்தாலும் நாலு மூலைகள்ல இருந்து பார்த்தாலும் அம்மனுடைய முகம் ஒரே மாதிரி தான் தெரியுமா. அம்மனோட அருளும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் கிடைக்குமா. மேலும் மேலும் சிறப்பா குழந்தை தடை, கல்யாண தடை, திருமண தடை, வேலைவாய்ப்பு தடை, வீடு மனை பிரச்சனை, இந்த மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் அம்மன் கிட்ட போய் மனமுருக வேண்டிக்கிட்டா அம்மன் உடனே நடத்தி தருவாளாம். அம்மனோட அன்புக்கு வேறு ஈடு என எதுவுமே இல்லையாம். மேலும் மேலும் சிறப்பா எப்பவுமே 365 நாளும் சுமங்கலியாவே இருக்க அம்மனை நம்ம வேண்டிக்கிறனால நம்ம கணவருக்கும் மனைவிக்கும் இடையே இருக்க பிரச்சனை, கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே இருக்க மனக்கசப்புகள், விவாகரத்து பிரச்சனைகள் அது எல்லாமே சரியாகிருமாம். அது மட்டும் இல்லாம கணவன் மனைவி எப்பவுமே ஒற்றுமையோட சந்தோஷமா வாழ்வாங்களாம். மனைவிகள் எப்பவுமே சுமங்கலியா இருப்பாங்களாம். இந்த அம்மனை நம்ம மனமுருகி வேண்டிக்கிற
வண்ணா பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ உருவான சுமங்கலி மாரியம்மா. வண்ணா பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ உருவான சுமங்கலி மாரியம்மா. மாயி கண்ணில் உன்னை பார்த்தால் பிரபஞ்சமே மாயா இருக்கிறது சுமங்கலி மாரியம்மா. ஞான கண்ணில் பார்த்தா நீ மாரியம்மா, நீ ஜோதியாக தெரிகிறாய் மாரியம்மா. ஞான கண்ணில் பார்த்தாய் நீ மாரியம்மா, நீ ஜோதியாக தெரிகிறாய் மாரியம்மா. வண்ணா பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ உருவான சுமங்கலி மாரியம்மா. வண்ணா பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ உருவான சுமங்கலி மாரியம்மா.
வண்ண பட்டி மாரியம்மாவே நீ சுயமாக மாறியவளே. வேப்ப மரத்து அடியினிலே நீ அடம் பிடித்து அமர்ந்தவளே. வண்ண பட்டி மாரியம்மாவே நீ சுயமாக மாறியவளே. வேப்ப மரத்து அடியினிலே நீ அடம் பிடித்து அமர்ந்தவளே. வளையல் மஞ்சள் குங்குமம் நீ கேட்பவளே, மனம் குளிர்ந்தவளே சுமங்கலி மாரியம்மா. வளையல் மஞ்சள் குங்குமம் நீ கேட்பவளே, மனம் குளிர்ந்தவளே சுமங்கலி மாரியம்மா. எங்களை கைவிடாமல் பார்த்து கொண்டவளே வண்ணம்பட்டி சுமங்கலி மாரியம்மாவே. எங்களை கைவிடாமல் பார்த்து கொண்டவளே வண்ணம்பட்டி சுமங்கலி மாரியம்மாவே. வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா நீ உருவான சுமங்கலி மாரியம்மா. வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா நீ உருவான சுமங்கலி மாரியம்மா. மனமுருகி நாங்கள் உன்னை நாடி வந்தால் தீராத துன்பம் எல்லாம் தீர்ந்து விடுமே. வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா அவதாரமாக நீ மாறியவளே. மனமுருகி நாங்கள் உன்னை நாடி வந்தால் தீராத துன்பம் எல்லாம் தீர்ந்து விடுமே. வண்ணாப்பட்டி சுமங்கலி மாரியம்மா அவதாரமாக நீ மாறியவளே. சொந்த ஊரிலே நீ பெண்ணாக பிறந்தவளே, வயதுக்கு வராமல் திருமணமும் நடந்ததம்மா. சொந்த ஊரிலே நீ பெண்ணாக பிறந்தவளே, வயதுக்கு வராமல் திருமணமும் நடந்ததம்மா. ஊரில் எல்லோரும் கேலி கிண்டல் செய்தார்கள், ஊரில் எல்லோரும் கேலி கிண்டல் செய்தார்கள். நீ அக்னியில் இறங்கி திருமலை அம்மனாக காட்சி தந்தாயே.
ஓம் தீர்க்க சுமங்கலி மாரியம்மாவே நமக. ஓம் வண்ணாப்பட்டி மாரியம்மாவே நமக. ஓம் மகா காளியம்மாவே நமக. ஓம் உலகையாளும் சுமங்கலியே நமக. ஓம் அகிலத்தை ஆட்டி படைக்கும் மகா காளியே நமக. ஓம் அம்மனாக உருவெடுத்த மாரியம்மாவே நமக. ஓம் ஸ்ரீ ஓங்காரி மாரியம்மாவே நமக. ஓம் ஸ்ரீ ராஜகாளி அம்மனே நமக. ஓம் ஸ்ரீ முத்துமாரியே நமக. ஓம் திருமலை அம்மனே நமக. அக்கினியில் தீர்க்க சுமங்கலியாய் நீ ஜோதியாக எல்லோரையும் கதி கலங்க வைத்தாயே. முக்கோடி தேவர்களும் ஆதரித்து இந்த மண்ணைய மக்களையும் காப்பாற்றிட ஆதரித்தாயே. நோய் நொடிகள் இல்லாமல் வண்ணாப்பட்டியில் அன்று முதல் இன்று வரை எல்லோரும் நாங்கள் உங்கள் தெய்வாலே வாழ்கிறோமே. பேச்சு அம்மனாக உருவெடுத்து பேச முடியாதவரை பேச வைத்தாய். மகா காளியாய் நீ உருவெடுத்து அசுரர்களை நீ அழித்தாயே. இந்த மண்ணையும் மக்களையும் பொன்னாக்கினாலே திருமண்ணு அம்மனாக உருவெடுத்து மண்ணையும் மக்களையும் பொன்னாக்கினாலே திருமண் அம்மனாக நீ உருவெடுத்து அந்த மண்ணிலே நீ வாழ்கின்றாயே. வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா, வண்ணப்பட்டி சுமங்கலி மாரியம்மா.
விளக்கு சமயபுரத்து சக்தி விளக்கு. கற்பூர.